வணக்கம். Akaram தொலைக்காட்சியின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை, வடக்கு உட்பட பல பகுதிகளுக்கு எச்சரிக்கை. வடக்கு அதிகாரிகளின் அசண்டயீனம், யாழில் ஜனாதிபதி வழங்கிய ஆசிரிய நியமனம் பறிப்பு. உயிரிழப்பில் முடிந்த மோதல், வகுப்பிற்கு சென்று திரும்பிய 15 வயது மாணவன் சாவு, 17 வயது மாணவன் கைது. காதல் உறவுக்கு சம்மதிக்காத பெற்றோர்கள், 17 வயது காதலர்கள் எடுத்த விபரீத முடிவு. கடுமையாக தாக்கப்பட்ட சிறுமி நன்னடத்தை அதிகாரிகளிடம் ஒப்படைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. வடக்கு மாகாண நிர்வாகத்தின் அசண்டையினம் காரணமாக கடந்த மாதம் பல கனவுகளுடன் ஆசிரியர் நியமனம் பெற்ற பெண் ஆசிரியர் ஒருவரின் நியமனம் மீளப்பெறப்பட்டுள்ளது. கடந்த மாதம் யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வடக்கில் ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்ளப்பட்டவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு யாழ் தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற்றது. குறித்த வைபவத்தில் ஆசிரியர் ஒருவருக்கு வழங்கப்பட்ட நியமனம் மீளப்பெறப்பட்ட சம்பவம் வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, அண்மையில் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த சுமார் 400க்கும் மேற்பட்ட பட்டதாரிகளை ஆசிரியர் நியமனத்திற்கு உள்வாங்குவதற்கான நேர்முக தேர்வு இடம்பெற்றது. இவ்வாறு நேர்முக தேர்வு இடம்பெற்ற நிலையில் புள்ளிகள் வெளியிடப்படாமல் நியமனத்திற்கு உள்வாங்கப்பட்டவர்களின் பெயர் விவரங்கள் வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டது.
இவ்வாறு வெளியிடப்பட்ட பெயர்களில் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பெண் பட்டதாரி ஒருவரும் ஆசிரியர் நியமனத்திற்கு உள்வாங்கப்பட்டுள்ளார். இவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு கடந்த 25ஆம் திகதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் யாழ் தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்றது. இதன்போது நியமனம் கிடைத்த பெண் ஆசிரியர் ஒருவரை நியமனத்தை தவறான நியமன கூறி அவரது நியமனம் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரினால் மீளப்பெறப்பட்டுள்ளது. பட்டதாரிகளை ஆசிரியர்களாக இணைத்துக் கொள்ளும் நேர்முக தேர்வு கிழக்கு மாகாணத்திலும் இடம்பெற்ற நிலையில் நியமன கடிதங்கள் வழங்குவதற்கு முன்னரே அவர்கள் பெற்ற புள்ளிகளை மாகாண பொது சேவை ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட நிலையில் வடக்கு மாகாணத்தில் மட்டும் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை சிப்பிக்குளம பகுதியில் இரண்டு மாணவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் 15 வயதான மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்று வந்த பெத்தேவல வீதியை சேர்ந்த மொஹம் பைரோஸ் அசீஸ் அகமது என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்டதாக கூறப்படும் மாணவனும் ஹம்பாந்தோட்டை பாடசாலை ஒன்றில் உயர்தரம் கற்கும் மாணவன் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவன் தந்தைக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியில் வந்து இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை சமோதாகம விளையாட்டு மைதானம் அருகிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் வகுப்பிற்கு சென்று திரும்பிய மாணவனே தாக்குதலுக்குள்ளாகி ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரு மாணவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறே மோதலுக்கு காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மாணவனின் மரணம் தொடர்பில் 17 வயதுடைய பாடசாலை மாணவனை போலீசார் கைது செய்துள்ளனர். காதலுறவுக்கு பெற்றோர் சம்மதிக்காததால் காதலர்கள் இருவர் ரம்பொட நீர்வீழ்ச்சியில் இருந்து கீழே குதித்து காயமடைந்த நிலையில் கம்பளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். புசல்லாவ ரொக்சில்ட் வத்தையை சேர்ந்த இளைஞனும் பெரட்ராசி மேமலை பகுதியை சேர்ந்த யுவதியுமே நீர்வீழ்ச்சியில் இருந்து குதித்துள்ளனர். 17 வயது நிரம்பிய இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட காதலுறவுக்கு யுவதியின் வீட்டில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது நீர்வீழ்ச்சியில் இருந்து கீழே குதித்த இளைஞன் காயங்களுடன் அருவியிலிருந்து மேலே வந்து நடந்த சம்பவத்தை அப்பகுதி மக்களிடம் கூறியுள்ளார். இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் பலத்த காயமடைந்த இருவரையும் மீட்டு கம்பளை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை புசல்லாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிறுமி கடுமையாக தாக்கப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐவரும் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
அதாவது நேற்று பிற்பகல் பதவிய சுற்றுலா நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதைத் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சிறுமியின் தாய், சித்தப்பா, பெண்கள் இருவர் உள்ளிட்ட ஐவரே சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான குகுல் சமிந்த எனும் நபரும் மற்றும் ஒரு சந்தேக நபரும் நேற்று அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் கைது செய்யப்பட்டனர். சிறுமியின் தாயை உளநல வைத்தியர் ஒருவரிடம் அனுப்பி அறிக்கை பெற்றுக் கொள்ளுமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சிறுமியை அனுராதபுரம் நன்னடத்தை அதிகாரிகளிடம் ஒப்படைக்குமாறு நீதவான் மேலும் உத்தரவிட்டுள்ளார்.
அந்த செய்திகளோடு akaram தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.